சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். Shadow of Christ Ministries Chennai presents அப்படின்ற நம்ம மினிஸ்ட்ரியிலிருந்து இன்றைக்கி நீங்கள் எங்களோட அழைப்பினை ஏற்று வந்திருக்க ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமான அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம ஸ்ட்ரைட்டாக கொஸ்டின் ஆன்சர் ப்ரோக்ராம் போக போகிறோம். அதுக்கு முன்பாக நம்ம எல்லாரும் ஒரு பாடலை பாடி நம்ம ஒரு ஜெபிச்சு என்ன பண்ணலான்னா நம்ம இதுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போயிடலாம். ஸோ பாடலை பாடும்படியாக நம்ம தில்க பிரதர் தினேஷ் பிரதரை அன்பு அழைக்கின்றோம்.